காளி அம்மன் துர்க்கையின் ஒரு உருவமாகும். அவள் சக்தி, வீரியம் மற்றும் அழிவின் கடவுளியாகவும் கருதப்படுகிறார். காளி, காலம் அல்லது அழிவு என்ற சொல்லின் அடிப்படையில் உருவானவர், பிணியை காக்கும் தெய்வமாக வணங்கப்படுகிறார். அவரின் பக்தர்களால் காளி தீமையை அழித்து நல்லதை பாதுகாக்கும் தெய்வமாக மதிக்கப்படுகிறார். காளியின் தோற்றம் மகாபாரதம் மற்றும் தேவி மகாத்மியம் போன்ற புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காளியின் வரலாறு பரம்பரையாக கிராமங்கள், நகரங்களில் கோயில்கள் மற்றும் புராணங்களின் வழியாகச் சொல்லப்படுகிறது. ஒரு காலத்தில் துர்கை தேவிக்கு எதிராக அசுரர்கள் போரிட்டனர். அப்போது துர்கை கோபம் மிகுந்து தனது மூல சக்தியை வெளியேற்றினாள். அந்த சக்தியை காளி அம்மன். காளி தனது பக்தர்களை காப்பாற்றும் மற்றும் அசுரர்களை அழிக்கும் ஆற்றலுடன் வரலாற்றில் புகழ்பெற்றார். அவளின் தோற்றம் மிகவும் ஆபகமானதாகவும் வீரமானதாகவும் இருக்கிறது. கரிய நிறம், நீண்ட வெளியே கொட்டும் நாக்கு, கையில் வாளை வைத்திருக்கும் காட்சி காளியின் அதிபாயக வடிவமாக விளங்குகிறது. இந்த உருவம் நம்முடைய உள்ளுணர்வுகளை உறுதியாக கட்டுப்படுத்தும் ஆற்றலையும் தீய சக்திகளை முழுவதுமாக அழிக்கும் சக்தியையும் குறிக்கிறது. காளியின் பக்தர்கள் குறிப்பாக நெருக்கடிகளின் போது அவளை அழைத்து பூஜை செய்கின்றனர். அவரை வெற்றியையும் தைரியத்தையும் மன உறுதியையும் வழங்கும் தெய்வமாக நம்புகின்றனர். பல இடங்களில் காளி அம்மன் கோயில்கள் உள்ளன. அவற்றில் பக்தர்கள் நம் வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளை தீர்க்கவும் கெட்ட சக்திகளை அகற்றவும் சிறப்பு வழிபாடுகள் நடத்துகின்றனர். காளி அம்மன் தன்னுடைய பக்தர்களுக்கு மகிழ்ச்சி, நம்பிக்கை மற்றும் பாதுகாப்பை வழங்கும் தெய்வமாக கருதப்படுகிறார். காளியை வணங்குபவர்கள் வாழ்க்கையில் தைரியத்துடன் முன்னேறியும் தீமையை வென்றும் நம்பிக்கை மற்றும் ஆற்றலுடன் வாழலாம் என நம்புகிறார்கள். காளி அம்மன் துர்க்கையின் ஒரு உருவமாகும். அவள் சக்தி, வீரியம் மற்றும் அழிவின் கடவுளியாகவும் கருதப்படுகிறார். காளி, காலம் அல்லது அழிவு என்ற சொல்லின் அடிப்படையில் உருவானவர், பிணியை காக்கும் தெய்வமாக வணங்கப்படுகிறார். அவரின் பக்தர்களால் காளி தீமையை அழித்து விநாயகர், கணபதி, பிள்ளையார் என அழைக்கப்படும் விநாயகர் இந்து சமயத்தின் மிக முக்கியமான தெய்வமாக கருதப்படுகிறார். அவர் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவரின் செயல்களை ஒருங்கிணைக்கும் தன்மையுடையவர். விநாயகர் பொதுவாக அகிலத்தில் முதன்மையான பிரம்ம ஞானத்தை அளிக்கக்கூடியவர், விக்னங்களை அகட்டி நல்லதை செய்யும் தெய்வமாக கருதப்படுகிறார். விநாயகரின் பிறப்புக்கு பல்வேறு கதைகள் உண்டு. பொதுவான கதை சிவபெருமானும் பார்வதி தேவியும் தொடர்புடையது. ஒரு நாள் பார்வதி தேவி தன்னை காப்பாற்ற ஒரு குழந்தையை உருவாக்க முடிவு செய்து தன் உடலிலிருந்து தோன்றிய புனித மண்ணால் உருவாக்கி அதற்கு உயிர் கொடுத்தார். அந்த உருவமே விநாயகராக விளங்கினார். பார்வதி தேவி குளிக்கும் போது விநாயகரிடம் வேல் கொடுத்து யாரையும் அனுமதிக்க வேண்டாம் என்று கூறினார்.
பின்னர் சிவபெருமான் வந்து தன் வீட்டுக்குள் செல்லும்போது விநாயகர் அதை அனுமதிக்கவில்லை. கோபமடைந்த சிவபெருமான் விநாயகரின் தலையை வெட்டினார். இதனால் பார்வதி மிகுந்த துயரத்தில் மூழ்கினார். இதை கண்ட சிவபெருமான் தேவர்களுக்கு ஒரு மாடு அல்லது யானையின் தலையை கொண்டு வருமாறு கட்டளையிட்டார். தேவர்கள் யானையின் தலையை கொண்டு வந்து விநாயகரின் உடலில் இணைத்தனர். இவ்வாறு விநாயகர் யானை முகம் கொண்ட தெய்வமாக விளங்குகிறார். விநாயகரை வழிபடுவதால் அனைத்து தடைகள் நீங்கும், புதிய முயற்சிகள் வெற்றியடையும் என்று நம்பப்படுகிறது. அதனால் விநாயகரை வழிபடுவது எந்த ஒரு நல்ல செயல் தொடங்குவதற்கும் அவசியமாக கருதப்படுகிறது. கல்வி, கலை, அறிவியல் போன்ற துறைகளில் விநாயகரின் அருளை பெறுவதற்காக மாணவர்கள், கல்வியாளர்கள் அவரை வழிபடுகிறார்கள். விநாயகரின் வழிபாடு பிள்ளையார் சூழ் என்ற சிறப்பு வழிபாடு முறையினை உடையது. இது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பொது வழிபாடாக கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்படும். தமிழகம் மட்டுமின்றி இந்தியாவின் பல இடங்களிலும் உலக அளவிலும் விநாயகரின் வழிபாடு பரவலாக காணப்படுகிறது. விநாயகர் அறம், ஆறுதல், அறிவு, ஆன்மீக சாதனையின் அடையாளமாக விளங்கும் தெய்வம். முருகன் தமிழர்களின் தலைசிறந்த கடவுளாகவும் தமிழ் சமயங்களில் முக்கிய பங்கு வகிப்பவராகவும் போற்றப்படுகிறார். முருகன் ஆறுபடை வீடுகளின் ஆண்டவனாகவும் வீரத்தின், ஞானத்தின் மற்றும் காதலின் கடவுளாகவும் அழைக்கப்படுகிறார். முருகனை பல பெயர்களால் அழைக்கின்றனர். அவை சுப்பிரமணியர், செந்தில்முருகன், குமரன், கந்தன் மற்றும் சிவபெருமானின் இரண்டாவது மகனாகவும் குறிக்கின்றது. முருகனின் பிறப்பும் அவனுடைய வீர செயல்களும் புண்ணிய புராணங்களில் ஆழமாக விவரிக்கப்படுகின்றன. அவருடைய பிறப்பு திருக்கதைகளின்படி சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் இடையே ஏற்பட்ட தீவிர தவத்தின் விளைவாக அம்மன் தனது கணவரிடம் சமாதானம் பெறுவதற்காக ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. சிவபெருமான் தனது கண் மூடிய போது வெளிப்பட்ட ஆற்றலால் 6 குழந்தைகள் உருவாகி தாறுமாறாக பின்வந்தன. இவைகளை கௌரி அம்மன் ஒன்று சேர்த்ததால் ஒரு எளிய குழந்தையாக முருகன் உருவாகினார். முருகன் தனது வேலாயுதம் கொண்டு வாலிபடை வீரரின் வடிவத்தை எடுத்துக்கொண்டு அசுரர்களை முறியடிக்க ஆரம்பித்தார். தாரகாசுரன் என்ற அசுரனை வென்று உலகிற்கு சமாதானம் கொண்டு வந்தார். இதனால் முருகனை சூரசம்ஹார வீரர் என அழைக்கிறார்கள். தமிழ்நாட்டில் முருகனை போற்றும் ஆறுபடை வீடுகள் அதிக புகழ் பெற்றவை. அந்த ஆறுபடை வீடுகள் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், சுவாமி மலை, பழனி, திருத்தணி மற்றும் பழமுதிர்சோலை ஆகியனவாகும். ஒவ்வொரு இடமும் முருகனின் பல வீரச் செயல்களை குறிக்கின்றன. திருப்பரங்குன்றத்தில் அவர் தெய்வானையும் வள்ளியையும் மணந்தார். திருச்செந்தூரில் அவர் சூரபத்மனை அழித்தார். பழனியில் முருகன் பாவம் தீர்க்கும் வடிவமாக மக்களால் அன்புடன் சந்நிதி முருகனாக வணங்கப்படுகிறார்.
முருகனின் உறவுகளும் அவருடைய தமிழ் வழிபாட்டு மரபில் மிக முக்கியம். அவருடைய இரண்டு தெய்வீக மனைவியர் வள்ளி மற்றும் தெய்வானை. வள்ளி மலை மகளாகவும் தெய்வானை தேவராஜரின் மகளாகவும் கருதப்படுகிறார்கள். முருகனின் இரண்டு திருமணங்களும் தமிழர்களின் கலைகளில் கவிதைகளாக, பாடல்களாக திகழ்கின்றன. வள்ளி திருமணம் காமத்தின் வடிவமாகவும், தெய்வானை திருமணம் ஞானத்தின் வடிவமாகவும் விளக்கப்படுகின்றது. முருகனின் திருவிழாக்கள் தமிழகம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. குறிப்பாக தைப்பூசம் திருவிழா மிக பிரசித்தி பெற்றது. இதில் பக்தர்கள் முருகனை வணங்கி காவடி எடுத்து அவரது அருளை பெறும் முயற்சியில் ஈடுபடுவர். இந்த திருவிழாவில் பக்தர்கள் புனித தீர்த்த குளத்தில் நீராடி பாவ நிவிர்த்தியை பெறுகின்றனர். தமிழ் இலக்கியங்கள் மற்றும் சங்க காலப்பாடல்களில் முருகன் பற்றி நிறைய குறிப்புகள் இருக்கின்றன. சங்க இலக்கியங்களில் முருகனை பற்றிய பாடல்கள் குரல் கொடுக்கின்றன. விஷ்ணு இந்திய மரபுவழி ஹிந்து கடவுள்களில் மும்மூர்த்திகளுள் ஒருவராக கருதப்படுகிறார். பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவரும் உலகின் படைப்பு, பராமரிப்பு மற்றும் அழிவை நிர்வகிக்கின்ற மூன்றறிவு தேவர்கள். அதில் விஷ்ணுவின் பங்கு உலகின் பரிபாலகன், பாதுகாவலன் மற்றும் சமநிலையை நிலைநாட்டுபவன். விஷ்ணுவின் பெயரே நிறைந்தவனும் அனைத்தையும் அறிந்தவனும் என பொருள்படும். பரந்த, எல்லையில்லாத மற்றும் அனைத்தையும் புகுந்து கொண்டிருக்கும் சக்தியாகவும், உலகின் அனைத்து நிகழ்வுகளையும் அவன் கண்ணில் வைத்திருக்கும் தெய்வமாகவும் கருதப்படுகிறார். விஷ்ணுவை நாராயணன் என்றும் அழைக்கின்றனர். இதன் பொருள் நீர் மத்தியிலிருந்து எழுந்தவன். இதனால் பாற்கடலில் மயில்வண்ணத்தில் தரையில் துயில்வதற்கு திருவேட்கத்துடன் விஷ்ணு திகழ்வதாக நம்பப்படுகிறது. விஷ்ணுவின் வரலாற்றில் பல அவதாரங்கள் முக்கிய பாத்திரமாக உள்ளன. அவருடைய 10 அவதாரங்களான தசாவதாரம் மிகவும் பிரபலமாகும். இந்த அவதாரங்கள் உலகின் சமநிலையை பாதுகாக்கவும் மனிதர்களை துன்பங்களில் இருந்து காப்பாற்றவும் எடுத்துக் கொள்ளப்பட்டதாக கருதப்படுகிறது. அவற்றில் சில குறிப்பிடத்தக்க அவதாரங்கள். 1. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி மத்ஸ்ய அவதாரம். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி மச்சமாக விஷ்ணு அவதரித்து பெரிய வெள்ளத்திலிருந்து மனு முனிவரின் குலத்தை பாதுகாத்தார். 2. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி குருமா அவதாரம். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி ஆமை வடிவில் சமுத்திரம் கடைவதைச் சமாளிக்க உதவினார். 3. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி வராக அவதாரம். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி பன்றி வடிவில் பூமியை மகா தெய்வத்தின் பிடியில் இருந்து மீட்டார். 4. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி நரசிம்ம அவதாரம். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி அரக்கன் ஹிரண்யகசிபுவை அழித்து பக்த புறக்களுக்கு துணை நின்றார்.
5. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி வாமன அவதாரம் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி சிறுவனாக வந்து மகாபலியை வீழ்த்தினார். 6. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி பரசுராம அவதாரம் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி க்ஷத்திரியர்களின் அதிகார துஷ்பிரயோகத்தை ஒழித்தார். 7. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி ராம அவதாரம் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி ராமாயணத்தின் நாயகனாக ராமராக அவதரித்தார். 8. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி கிருஷ்ண அவதாரம் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி மகாபாரதத்தில் முக்கிய பாத்திரமாக கிருஷ்ணராக அவதரித்து பகவத்கீதையை எடுத்துரைத்தார். விஷ்ணுவின் அவதாரங்கள் அனைத்தும் உலகில் பொது நலனுக்காக, நீதியை நிலைநாட்டுவதற்காகவும் அயோக்கியர்களுக்கு தண்டனை கொடுத்து நியாயமானவர்களுக்கு உதவிடும் வகையில் இருந்தன. விஷ்ணுவை பல விதங்களில் வணங்குகின்றனர். சங்கு, சக்கரம், கோடலி, கொடுமுடி ஆகியவற்றை கையில் வைத்திருக்கும் உருவமாகவும் பாற்கடலில் திருஷ்டம் இழைய காய்ந்த நிலையில் வணங்கப்படுகிறார். அவருக்கு அடையாளமாக கருதப்படும் நட்சத்திரக்குறி கோதண்டம் என்ற விலைமதிப்பில்லா வில் தன் பக்தர்களுக்கு பாதுகாப்பை அளிப்பதற்கான சின்னமாகும். அவர் பெரும்பாலும் உலகத்தை பாதுகாக்கும் தரையில் அவரது மனைவியான மகாலட்சுமியுடன் நின்று வணங்கப்படுகிறார். விஷ்ணுவின் தலங்கள் திருப்பதியில் இருந்தும் தில்லைபதி ரங்கநாதர் கோவில், பத்மநாபசுவாமி கோவில் போன்ற புனித தலங்களில் இருந்து வணங்கப்படுகின்றன. முக்கியமாக துவாபர யுகத்தில் நடந்த குருக்ஷேத்திர போரில் கண்ணன் அவதாரத்தில் தர்மம் நிலைநாட்டியதன் மூலம் மகாபாரதத்தின் முக்கிய கதாபாத்திரமாக விளங்குகிறார். விஷ்ணுவின் போதனைகள் பகவத்கீதையில் தெளிவாக கூறப்பட்டுள்ளன. அவர் கூறிய போதனைகளில் கர்ம யோகம், பக்தி யோகம் மற்றும் ஞான யோகம் ஆகியவை மனிதர்களுக்கு ஆன்மீக வளர்ச்சியின் முக்கிய வழிகளை காட்டுகின்றன.